ஒரு ஒரு கோதாஸ்துதி ஸ்லோகத்துக்கும் அந்த அதே எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய திருப்பாவை பாசுரத்துக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இரண்டாவது ஸ்லோகத்துக்கும் இரண்டாவது பாசுரத்துக்கும் என்ன சம்பந்தம்? திருப்பாவையின் இரண்டாவது பாசுரத்திலே ஆண்டாள் செய்கிற மார்கழி நோன்பை பற்றி தன்னுடைய தோழிகளுக்கு சொல்லுகிறாள். அந்த நோன்பிலே என்ன என்ன செய்ய வேண்டும், என்ன என்ன விட வேண்டும் அப்படிங்கிற பட்டியல் அந்த பாசுரத்திலே இருக்கிறது. அந்த பட்டியலிலே இவள் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னு கேட்டா பரமனடி பாடி அப்படின்னா. பையத் வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி அப்படின்னு. இவ்விடத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னு கவனிக்கணும். இந்த இடத்துல பரமன் அப்படிங்கிற திருநாமத்தை ஆண்டாள் எடுக்கிறார். இந்த பரமன் யாரு? பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன்னு பாசுரத்துல இருக்கு. அந்த பரமனையும் நினைத்தாள் அவள், இன்னொரு பரமனையும் மனதிலே கொண்டாள். அந்த பரமன் யார் அப்படின்னு கேட்டா வேதங்கள் அக்ஷரமாய் இருக்கக்கூடிய பிரபுவாகிற பரமன்னு சொல்றதே அந்த பரமன். அதாவது பூயசீனாம் ஸ்ருதிகிராம் அப்படி வைதேசிகான் இருக்கக்கூடிய பரமன். அந்த பரமன் தான் பார்க்கடலிலே இருக்கிறான். இன்னொரு பரமனையும் இவள் திருவுள்ளத்திலே வைத்திருக்கிறாள் அப்படின்னு அடியனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீ கருணாகர மகாதேசிகன் சாதிப்பர். அந்த பரமன் யாரு என்று கேட்டால் அவர்தான் திருமாலிருஞ்சோலை மலையிலே வசித்து வரும் பரமசுவாமியாகிற எம்பெருமான். அழகருக்கு பரமசுவாமி என்று ஒரு திருநாமம் இருக்கிறது சம்ஸ்கிருதத்திலே. இந்த பரமனை இவள் மனதில் கொண்டாள் என்று அபிப்பிராயப்படுவர் அடியனுடைய ஆச்சாரியன். என்ன காரணம்னு கேட்டா பாசுரத்திலே பரமன் அடிபாடி என்று வந்திருக்கிறது. அடி, திருவடி என்பது எதை குறிக்கும்? எம்பெருமானுடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை குறிக்கும். எந்த திவ்ய மங்கள விக்கிரகத்தை குறிக்கும்? நாம் கண்ணால் காணும்படியான திவ்யமங்கள விக்கிரகத்தை குறிக்கும். அதாவது அர்ச்சாவதாரத்தை குறிக்கும். அர்ச்சாவதாரத்திலே ஆண்டாள் பக்கத்திலே எழுந்தருளி இருந்த எம்பெருமான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்திலே இருக்கும் திவ்ய தேசமானது திருமாலிருஞ்சோலை. அந்த திருமாலிருஞ்சோலையான எம்பெருமான், திருமாலிருஞ்சோலை எம்பெருமானான பரமசுவாமியை பற்றியே இந்த பாசுரத்தை பாடினாள் என்பது அவர் சொல்வார். இந்த பரமசுவாமி தான் வேதங்களில் போற்றப்பட்ட பரன். வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில் என்றும் நம்மாழ்வார் எடுப்பர். அதனால அந்த பரன் தான் இவ்விடத்திலே இருக்கிறார் என்று தெரிந்து போச்சு. அந்த பரனை நாம் பாட வேண்டும் என்று ஆண்டாள் ஆணையிட்டுள்ளார். நம்மளுடைய காரியம் என்ன? அர்ச்சாவதாரத்திலே ஒரு எம்பெருமானை நாம் சேவித்தோமானால் அவரை உடனே ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். பரமன் அடிபாடி என்று சொன்னாள். இந்த காரணத்தினால்தான் எப்பொழுது ஆலயங்களுக்கு சென்றாலும் அங்கே இருக்கும் அர்ச்சாமூர்த்திக்கு முன்னாடி அந்த அர்ச்சா திருமேனியில் இருக்கிற எம்பெருமானுக்கு எந்த ஸ்தோத்திரம் உரியதோ அதை சேவிக்க வேண்டும். இப்ப சொல்லித்தான் சேவிக்கணும். ஏதாவது ஸ்தோத்திரமோ பாசுரமோ நமக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி சேவிக்க வேண்டும் அப்படிங்கிறத சூச்சிப்பிக்கிறாள் ஆண்டாள். பரமன் அடிப்பாடி. நாம் கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அர்ச்சாவதார எம்பெருமானையோ பிராட்டியையோ எப்பொழுதும் பாடி வழிபட வேண்டும்.
இதுதான் கருத்து இந்த ஸ்லோகத்துக்கும். அர்ச்சா திருமேனியோட ஆண்டாள் ஏழினா சுவாமி தேசிகனுக்கு முன்னாடி எப்படி வெறுமை இருக்க முடியும் அவரால? நான் தான் உமக்கு சொல்லி கொடுத்திருக்கேனே பரமனடி பாடி என்று, அதனால் தேவதை பாட வேண்டும். மௌன துருஹா முகரயந்தி என்பதை சூச்சிப்பித்தாள். நான் உமக்கு உய்யும் வழி, உய்யும் சுரத்தை முடிக்கிறாளே தேவரி, உய்யும் வழி அர்ச்சா திருமேனியை பாடுவதுதான் என்பதை சூச்சிப்பித்தாள் ஆண்டாள் இந்த ஸ்லோகத்திலே என்று தெரிகிறது.